வேண்டும் அப்படிங்கிறத முதல் வழிகாட்டுதலாக அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். இதுல வந்து யா புனையங்கிற அந்த வார்த்தை எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நம்ம படிச்சுக்க வேண்டியிருக்குது. யா புனைய அப்படிங்கிறது நம்ம தமிழ்ல சொல்றதா இருந்தா தங்க மகனே, செல்ல மகனே அப்படின்னு செல்லம்மா பாசத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு வார்த்தை தான் வந்து யா புனைய. நிறைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, குழந்தைங்க மேல உள்ள பாசத்தை மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அவங்க செய்யக்கூடிய ஒரு தவறு. அதனால குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அம்மா என்னோட இரக்கம் இல்லை, வாப்பா என்னோட இரக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அன்பு தேவை ஏற்படுது. அன்பு தேவை ஏற்படக்கூடிய பிள்ளைகள் தான் தவறு செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக மாறுது. யாராவது தப்பான ஒருத்தர் அன்பு காட்டினா அவங்க மேல நம்பிக்கையே முழுசா வைக்கிறது, தாய் தகப்பனை வெறுக்கிறது, அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தேகப்படுறது. இது வந்து பிள்ளைங்களுக்கு அன்பு தேவை ஏற்படுறதுனால, அன்பு இல்லை நம்ம மேல அப்படி என்று வர்றதுனால தான் இது நடந்துகிட்டே இருக்குது. அப்ப கண்டிப்பாக நாங்க அன்பை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தணும். இப்போ ஒரு ஆளுக்கு அந்த அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கோம், ஏ அப்துல்லா அப்படின்னு கூப்பிடுறதுக்கும் தங்கம் அப்துல்லா அப்படின்னு கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும். இதுல என்ன ஒரு விசேஷம்னு சொன்னா, பொதுவாக பெண் பிள்ளைகள், அதாவது உம்மா எப்பவுமே செல்லம் கொண்டு தான் கூப்பிடுவாங்க. பெரும்பாலும் பெரும்பாலும் உம்மா வந்து பாசமாக தான் கூப்பிடுவாங்க, வாப்பா தான் அதட்டிக்கிட்டு இருப்பார். அல்லாஹ் நமக்கு எடுத்துக்காட்டாக ஒரு தாய் மகனிடம் பேசினதை காட்டல, ஒரு தந்தை மகனிடம் பேசினதை தான் காட்டுறாங்க. அப்போ வயது கால லுக்மான் லிபினிஹி வஹுவ யஇலுஹு யா புனைய, இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் பண்ணும்போது எப்படி கூப்பிட்டாங்கன்னா தங்க மகன் யா புனைய அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பதினாறாவது வசனத்திலையும் யா புனைய அப்படின்னு வந்து என்ன செய்யறாங்கன்னா, கூப் மகனை கூப்பிடும்போது என் தங்கம் செல்லம் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல், ஒரு ஒரு கடுகினுடைய விதை அளவு நாம செய்யக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும், ஒரு கடுகின் விதை அளவு இருந்தாலும், அது கற்பாறைக்குள் இருந்தாலும், பூமியின் மேற்பரப்பில் இருந்தாலும், வானத்தில் இருந்தாலும், யஅதி பிஹி அல்லாஹ் யௌமல் கியாம், மறுமை நாளையில அதை அல்லாஹ் நம்ம கிட்ட கொண்டு வந்துருவான். நம்ம செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொண்டு வந்துருவான், பாவத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்துருவான் அப்படின்ற அந்த பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லிட்டு, நிச்சயமாக அல்லாஹ் நுண்ணறிவுள்ளவன், அவன் ஹபீர், எல்லா விஷயத்தையும் ஊடறுத்து அறியக்கூடியவன் அப்படின்னு ஒரு உபதேசம் பண்றாங்க. எனவே பிள்ளைகளுக்கிட்ட பாவத்தையும் நன்மையும் ரெண்டையுமே மறுமையில கண்டிப்பா இதுக்கு கூலி கிடைக்கும். எதுவா இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு கூலி தந்துருவான். பாவம் செஞ்சாலும் அது கண்டிப்பா வந்துடும், செய்யக்கூடாது. நன்மை செஞ்சா கண்டிப்பா அது கிடைக்கும், செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொன்னாலும், சொல்றதுக்கு முன்னாடி பிள்ளை நம்ம செய்தியை கேட்கணும் இல்லையா? அன்பு காட்டி பேசணும், தங்கம் செல்லம் என்று பேசணும். எனவே அன்பை வெளிப்படுத்துறது ரொம்ப பெரிய ஒரு அவசியமான ஒரு விஷயம். அன்பை நாங்க சரியாக வெளிப்படுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக அந்த பிள்ளை வழித வரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை விட்டுட்டு சமுதாயத்தில் உள்ள சமுதாய குழுக்களோடு அல்லது ஒரு பெண் பிள்ளை இன்னொரு ஆணோடு வந்து தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க தப்பு பண்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இன்றைக்கு நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படி பண்றீங்க, ஏன் அப்படி தப்பு செய்றீங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் நாம பேசி பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வீட்டில் எங்களுக்கு சரியான அன்பு கிடைக்கல, அன்பு காட்டல அப்படிங்கிறாங்க. எனவே அன்பை நாங்க காட்டும்போது எவன் அன்பு காட்டினாலும் அது பெருசாவே இருக்காது. நாம் கண்டிப்பாக வார்த்தைகள் நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல ஒரு பாசமுள்ள, பாச பிணைப்புள்ள, பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.